நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மை உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு பனிரெண்டு ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவா கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை, பொறுப்புகளை, ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை, சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமேயானால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இந்தாங்க நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, சிறப்பான மாதம், யோகம் தரும் மாதம். சார், இந்த மாசத்தை மாதிரி ஒரு நல்ல மாசம் உங்களுக்கு அமையாது. லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். காரணம் என்ன தெரியுமா சார்? எல்லாரும் உங்களை போற்றுவார்கள், எல்லாரும் உங்களை மதிப்பார்கள், எல்லாரும் உங்களை மதிப்பாங்க, கவலையப்படாதீங்க. நன்மை அதிகரிக்கக்கூடிய மாதம். காரணம் என்னன்னா, விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியிலே பலம் பெற்றிருக்கிறார். ராசியில பலம் பெற்று விளங்குகிறார். அதோடு மட்டுமல்ல, சூரியனோடு இணைவு, பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனோடு இணைவு. இந்த மாசம் கார்த்திகை மாசம் செவ்வாய் அஸ்தங்கம் அடைகிறார். ஒரு இந்த மாசத்துல கார்த்திகை மாசத்துல ஒரு பதினஞ்சு தேதி கிட்ட செவ்வாய் அஸ்தங்கம் வரார். அப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகள் சற்று கவனமாக இருப்பது, ஆப்ரேஷன்ஸ் வைக்கிறது. இந்த மாசம் நீங்க கர்ப்பம் தரித்திருப்பீர்களே ஆனால் ஒரு சீமந்தம் பண்றீங்க, கண்டிப்பா ஒரு நாள் வாங்கி பண்ணுங்க தயவு செஞ்சு. அதே போல ஒரு கன்சல்டிங் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஆப்ரேஷன்ஸ் வச்சிருக்கீங்க, கண்டிப்பா கன்சல்டிங் வைங்க. நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கு பண்ணிடாதீங்க. நான் அவர்கிட்ட கேட்ட சாமி இவர்கிட்ட கேட்ட சாமின்னு அப்புறம் பின்னாடி வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா செவ்வாய் அஸ்தங்கம் வருது. இதெல்லாம் ரெண்டு நாள் முன்ன பின்ன வச்சுக்கிறது நல்லது. அப்போ கர்ப்பஸ்திகளாக இருக்கலாம், இந்த சீமந்தம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டெலிவரி பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சற்று கவனம் தேவை. சரி, உடல்நிலை ஆரோக்கியம், வெப்பம் அதிகரிக்கும், உடல் உஷ்ணம் அதிகரிக்கும்.
தீ விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடென்ட்டோ கரண்ட் ஆக்சிடென்ட்டு சொல்றாங்களா, ஏசியால் மின்கசிவால் விபத்து சொல்றாங்கல்ல, அது போல நார்மலா வெப்பம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, நீங்க இருக்கிற இடத்துல, அது வீடா இருக்கலாம், கம்பெனியா இருக்கலாம், ஃபேக்டரியா இருக்கலாம், ஸ்கூலா இருக்கலாம், காலேஜா இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம். அப்போ கரண்ட் பில் அதிடீர்னு அதிகமாக வரும். இதெல்லாம் கூட சாமி சொல்ல முடியும்னா கண்டிப்பா சொல்ல முடியும். அதே போல சகோதர சகோதரிகளிடத்தில் அதிகாரங்கள் அதிகரிக்கும். டாமினேட் பண்ணுவாங்க உங்களை. உங்களுக்கு தெரியாம ஒரு சில விஷயங்களை டாமினேட் பண்ணுவாங்க. உடன் பிறந்தவர்களோடு இருந்து வரக்கூடிய மன கசப்புகள் குறைந்து குடும்பத்துல அதிகாரங்கள் கை ஓங்கும். குறிப்பா அரசியல் தலைவர்கள், அரசியல் நண்பர்கள், இந்த அரசியல்ல நிறைய ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டு ஒதுங்கி இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அல்லது அரசு அதிகாரம் எல்லாமே கையில இருக்கும், வெளியில தெரியாம வாழக்கூடியவங்களாக இருக்கலாம். இல்லை ஏதேனும் பதவிகளை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்ப நீங்க யாராக இருந்தாலும் சரிதான் எனதருமை விருச்சக ராசி என்பர்களே, அரசியல் நண்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்பு. நீங்கள் நினைத்தது எதிர்பார்த்தது கிடைக்கக்கூடிய மாதம். இப்ப வந்து அவர் சரியில்லாம இருக்கார் சாமி, இப்ப போனாதான் நம்ம ஜெயிக்க முடியும். கவலையே படாதீங்க, நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பல நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. பொறுப்புகள் அதிகரிக்கும், அதிகாரங்கள் அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், இடமாற்றங்கள் அமையும் இடமாற்றங்கள் அமையும். அதே சமயத்துல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, குறிப்பா உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டம் கஷ்ட நஷ்டங்கள், வீண் பழி அவமானங்கள், வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம், பொம்பளை பசங்களாக இருக்கலாம், ஆம்பளை பசங்களாக இருக்கலாம், குடும்ப கௌரவத்துக்கு ஏதேனும் பங்கம் ஏற்படலாம், அல்லது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பிரிவுகளாக இருக்கலாம், அதனால ஒரு குடும்பத்துக்கு அவப்பேராக இருக்கலாம். விவாகரத்து பண்றது, டிவோர்ஸ் பண்றது, கேஸ் நடக்கிறது, போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அப்படின்னா ஜெயில் தண்டனைகள், சிறை தண்டனைகள், ஜெயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, அந்த பிரச்சனைகள் குறையும்.
அப்ப கவனமாக இருக்க வேண்டும் விருச்சிக ராசி என்பர்களே. மெயினா நீங்க ஒரு ப்ரொப்ரைட்டரா இருக்கீங்க, ஓனர்ஷிப்பா இருக்கீங்க, கண்டிப்பா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் நிறுவனத்தை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில ஒரு சில இடங்கள்ல அந்த தீ விபத்துகள், சின்ன சின்ன தீ விபத்துகள் அல்லது விபத்துக்கள் ஏற்படுறது, அதாவது பசங்களுக்கு அந்த ஒர்க்கர்ஸுக்கு ஏதாவது அடிபடுறது, இல்லை வண்டி வாகனங்களுக்கு ஏதேனும் டேமேஜஸ் ஏற்படுவது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு இந்த கார்த்திகை மாசம். ஆமா சாமி, நீங்க சொன்னதே நடந்து போச்சு. எப்படி சாமி? எனக்கு பத்து நாள் முன்னாடியே நடந்து போச்சு. நீங்க இப்பதான் சாமி சொல்ற, இப்பதான் உங்க பதிவு பார்த்தேன். நீங்க என்னைக்கு பதிவு பண்ணீங்கன்னு தெரியல, ஆனா நீங்க பதிவு போட்ட அன்னைக்கு கூட எனக்கு நடந்திருக்கலாம், ஆனா நான் இப்பதான் பார்த்தேன். பத்து நாள் முன்னாடி நடந்து போச்சு. சிறு சிறு விபத்துக்கள். உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பரிகார ஹோமங்கள் செய்து கொள்ளலாம். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான எண்ணிக்கை செய்யணும், எப்ப செய்யணுங்கிறத உங்க ஜாதகம் பார்த்து தான் செய்யணும். உடல்நிலை ஆரோக்கியம் தொடர்ந்து குடும்பத்துல அடுத்து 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 யாராவது இருக்கு, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துகிட்டே இருக்கு சாமி, சமாளிக்கவே முடியல. ஸோ அதை எப்படியாவது காப்பாத்துங்க. Don't worry. நிச்சயமா உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். என்ன காரணம் சாமி, ஏன் இப்படி உடம்பு சரியில்லாம போகுது? நான் உடனே அவங்களை கேட்பேன், நீங்க விருச்சிக ராசியா? எப்படி கரெக்டா சொன்னீங்க? அப்படித்தாம்மா. அப்ப உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. ஒரு வரியில் திருமண பலன். இரண்டாம் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய என் அன்பு குழந்தைகளே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குறிப்பா பெண்கள் நாற்பது வயசு முப்பத்தெட்டு வயசு பெண்கள் இரண்டாவது திருமணம் வாழ வைப்பால் வாராகி, வழிகாட்டுவாள் வாராகி, திருமண யோகம் உண்டு விருச்சக ராசி அன்பர்களே.